சரி அண்ணா அண்ணி வணக்கம். கழுத்துல நிறைய தங்கமே கிடக்கு, போதைக்கு ரெண்டு பேரும் கடத்த போறேன் நான். அண்ணா காலத்துலேயும் தங்கம் தொங்குது, அக்கா காலத்துல தங்கம் தொங்குது. ஆனா ரெண்டு தங்கங்களையும் கடத்தினா நான் ஒரு மாசத்துக்கு வடிவா டூர்லாம் மடிச்சு கடத்த வர ரெண்டு பேரையும். சரி ஓகே, முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். அன்றைக்கு வேற இல்லை, நான் கொஞ்சம் பிஸி நான் இல்லை, அன்றைக்கு வந்திருப்பேன். அப்போ இன்றைக்கு வந்துட்டு எழுத்து எழுதி முடிஞ்சுதா? இல்லை முடிஞ்சுது. சரி, அப்போ சாப்பாடுலாம் இருக்கா மிச்சம் ஏதாவது கிடக்கா? சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? இல்லை நாங்களே இன்னும் சாப்பிடல. அப்படியா? நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்க ஷூரா? Right okay. அப்போ திரும்ப காய்க்கணுமா என்ன? சவுண்டை காணல ரெண்டு பேரும். அது கல்யாணம் முடிஞ்சா வாழ்க்கை முடிஞ்சதுன்றது உண்மைதான், அதுக்காக கதை காணக்கூடாது. சரி ஓகே. என்ன லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா? அரேஞ்ச் மேரேஜா? எனக்கு என்ன நீங்க ரெண்டு பேரும் கலவை லவ் பண்ணி போட்டு கலவை அரேஞ்ச் பண்ண வச்சு இல்லையோ? நெடுநாள் காதல் தான் கிடக்கு. அப்படி இல்லை. இனி காதலிங்க காணா. சரியா? காதலிச்சு அதன் அடையாளமாக ஒரு 16 பிள்ளைகளை பெற்று 16 பெற்று பெருவாழ்வானே சொல்றவங்களா? இப்ப பிள்ளை இல்லையா அப்ப அதெல்லாம்? அப்ப வேற என்ன? சரி ஓகே. அந்த 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேணும். சரி, அதுல பணம், உறவுகள், நிறைய விஷயங்கள் வரும். அதுல முக்கியமானது வந்து எதுன்னு சொன்னால் உறவுகள். சரி, அதை கண்டிப்பா நாங்கள் சேர்க்கணும். அதனாலதான் நான் ரெண்டு வேற வேற வீட்டுல கல்யாணம் கட்டுறது, வேற வேற ஊர்ல கல்யாணம் கட்டுறது, வேற வேற நாட்டுல கல்யாணம் கட்டுறது காரணம் என்ன? இணையணும் பல உறவுகள் என்ன? சரி, அப்ப இன்றைக்கு நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போயிட்டாங்களா? சாப்பிட்டு போயிட்டான். வேற ஒன்றும் தெரியலையா? வந்தாங்களா? சரி ஓகே. இப்போ நாங்களும் உங்களை தார்த்தா வந்திருக்கோம். தந்து அப்படியே ஆசிகளும் வழங்கி, நான் கொஞ்சம் பெரிய மகான், நிறைய பேருக்கு ஆசி வழங்குறேன். சரி, ஆசியெல்லாம் வழங்கிட்டு அப்படியே நீங்க தரக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு போனது ஆறா செய்ய முடியாது. ரைட். சரி, இந்தாங்க அந்த பொக்கே வாங்குவோம், மணப்பெண் வாங்குவோம். என்ன பெண்கள் தானே பூக்களுக்கு சமமான, அப்படித்தான் என்னன்னா என்ன நாங்கள் நீங்கள் இன்றைக்கு ரெட் கலர் பூவில் அனுப்பினா தான் நீங்கள் நீல கலர் அனுக்கிறீர்கள். சரி ஓகே. இதுல வந்து ஒரு பூ அக்கா, ஒரு பூ அண்ணா, மிச்ச பூக்கள் கூடியிருக்கிற கூட்டங்கள். சரி, அதனாலதான் பூங்கொத்து அழகா இருக்கு. நிறைய சந்தம் வடிவா இருக்கு, தனி ஒன்று அழகா இருக்கா தானே? சரி, அதே மாதிரி உறவுகள் வாழ்க்கையில எப்பயும் சேரணும். சரியா? இந்த திருமணம் நடந்ததுல யாருக்கு மிக மகிழ்ச்சி? அக்காக்கா அண்ணாக்கா? யாருக்கு யாருக்கு மகிழ்ச்சி கூட? உண்மையை சொல்லுங்க, யாருக்கு அதிக மகிழ்ச்சி இந்த கல்யாணத்துல? அப்படி நீங்க அந்த யார் அம்மாவை பிடிக்குமோ அப்பாவை பிடிக்குமோண்டா, எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கல. யாரா ஒரு ஆளுக்கு சரியான மகிழ்ச்சியா இருக்குமா இருக்குது?
யாருக்கு? இந்த புன்னகையை பார்த்தா எனக்கு என்னவோ பொம்பளைக்கு தான் கூட மகிழ்ச்சி மயக்கிறாங்க. ஏன்னா சரியான புன்னகையாக கிடக்கு. அண்ணாவை கூட அதிக சிரிப்பா இருக்கு. ரைட், இதே புன்னகை வாழ்க்கையில் நீடிக்கட்டும். கழுத்துல நகை எத்தனை போட்டாலும், கையில நகை எத்தனை போட்டாலும், இந்த புன்னகை என்ற விஷயம் இருந்த வாழ்க்கை ஜொலிக்கும். சிறப்பாக அமன எப்பயும் இதே மாதிரி புன்னகையோட எல்லாரையும் welcome பண்ணுங்க. எல்லாரோடையும் கதைங்க, சிரிங்க, பழகுங்க. சரி, அப்ப நாளை புறப்படைய பிள்ளையும் சிரிச்சுட்டு வரும், வடிவா இருக்கும். ரைட், ஓகே, அது ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேக் ஒன்று இருக்குன்னா, சரி, அதுவும் ஒன்று ஒரு சின்ன டேபிள் இருக்குமா? அப்போ ஒரு ஹார்ட் ஷேப்ல ஒரு கேக் ஒன்று வச்சிருக்கோம். யாரோ தன்னுடைய இதயத்தை தங்களோடு உங்களோடு பகிர்ந்திருக்கிறார்கள். சரியா? இதயத்தில் யார் நிற்கிறது? ஓ, நீங்களா நிற்கிறீங்க? நான் அந்த அடையாளம் தெரியல. ரொம்ப அழகா இருக்கீங்க. இதுல சாரி கட்டி இதெல்லாம் ரெட் கலர், இதெல்லாம் மச்சிங்கா இருக்கு. நீங்க இந்த இப்படி தான் நிப்பீங்கன்னு ரெட் கலரோட நீங்கள் பிழைச்சு போயிட்டீங்க. சரி, பரவாயில்லையா, இருக்கட்டும். கேக் பிடிச்சிருக்கா? சரி, தன்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கணும். அதனால தான் இதயத்தில் கேக் கொடுத்துக்கணும். ஓகேயா? ஹாப்பியா? என்னப்பா கேக்கு பிடிக்கலையே, சிரிப்பா காணல? சரி, ஓகே. கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிலோ ஒன்று இருக்கு, ஃப்ரேம் ஒன்று இருக்கு. அது தர்றதுக்கு முன்னாடி எவன் இந்த வேலை பார்த்தான்? எப்படி யார் இந்த வேலை பார்த்தது? கல்யாணத்துக்கே நிறைய இல்லை, ஏதோ ஏதோ காரணம், ஏதோ பிரச்சனையா, குடும்ப பிரச்சனையா, கல்யாணம் வர மாட்டோமா ரெண்டு நிக்கினான், வர முடியாது எங்களால. அதனாலதான் எங்களை அனுப்பி விட்டோம். நீங்க போங்களா, நீங்க கொண்டு கொடுத்துட்டான்னு சொல்லி. யார் கொடுத்தது? பொம்பளை சொல்லுங்க, வாயத்துல வந்து யார் கொடுத்தது? யார் கொடுத்தது? என்னப்பா எனக்கு என்ன கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் ரெண்டு பேரும் நல்ல கதையா கேள்விப்பட்டேன். இப்ப கதைக்கிறீங்களே? இல்ல கதையெங்க போனப்பா? பையல் எவ்வளவு இது எனக்கு யார் கொடுத்தது? சரியா சொல்றதுக்கு சில பரிசு காத்திருக்கு. சொல்லி தருமா? யாருக்கு தெரியுமா? சொல்லி கொடுத்தா படிச்சிருவோம். அக்கா எங்க நிக்கிறா? சவுதியில நிக்கிறாவா? ஆட்டாக்கா? உங்களோடக்காவா? உங்களோடக்காவா? உங்களோடக்கா நிக்க சவுதியில. ரைட். ஆனா வந்தது மாப்பிள்ளை சைடு. என்ன வாய்ப்பு இல்லை என்ன சொல்றீங்க? எவனும் என்ன கொடுக்க மாட்டானா அப்படின்னு சொல்றீங்க?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
மாப்பிள்ளை சைடு தான் வந்துச்சு. ஒரு தடவை இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா. அக்கா எண்ணுறீங்களோ? அது 20 கூடாது. சரி, ஓகே. இப்ப யாரு கொடுத்தேன்னு சரியா சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அடுத்த பிரச்சனை வந்துருவோம். இல்லை தர மாட்டோம். இப்படியா நினைப்போம். இந்த ஃப்ளவர் போக்கே கொடுத்தது முக்கியமான ஒருத்தர், கேக் கொடுத்தது முக்கியமான ஒருத்தர், பிலோ கொடுத்தது முக்கியமான ஒருத்தர், ஃப்ரேம் கொடுத்தது முக்கியமான ஒருத்தர். ஆக மொத்தம் வேற வேற ஒருத்தர் தான் கொடுத்தாங்க. அந்த வேற வேற ஒருத்தர் தான் சொல்லுங்க. எல்லாமே ஒரு ஆள் கொடுக்கல.
உங்களோடு படித்து முடித்து பல்கலைக்கழகம் சென்று வேலையில்லா பாட்டு ஒருத்தர் படிச்சு முடிக்கல. உங்களுக்கு படிச்சாங்க ஒருத்தர் ஒருத்தர்
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
உருட்டுவோம்னா கஷ்டமா கிடக்கிறேன். சொல்லுங்க சரியா? சரி, இப்ப நான் கொஞ்சம் சொல்றேனே. பொக்கே கொடுத்தது வந்து யாருன்னு சொன்னால் டீல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய உறவு முறை, கேஎல் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பெயர். சிம்பிள். டீல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய உறவு முறை, கேல ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நேம் இருக்கு, பெயர். ஆத்த இவ்வளவு நேரம் ஆகணும். யாரது? ஓ, அவர் தான் பொக்கே கொடுத்தார். ரொம்ப பெரிய ஆள். சரியா? ஃப்ளவர் பொக்கே அக்காக்கு அவர் தான் கொடுக்க சொன்னாரு. சரி, ஓகே. அதே மாதிரி கேக் கொடுத்தது யாருன்னு சொன்னால் சொல்லுங்க. வேற யாரா இருக்கு சொல்லுங்க. அதான் சந்தியா. பிரசன்ட், நான் இங்க நிக்கிறேன். சரி, சந்தியா தான் தன்னுடைய ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் மெல்ட் ஆயிட்டு பாத்தீங்களா? என்ன இப்பதான் எடுத்துட்டாங்க ஃப்ரெஷ்ஷா. அவள் இன்னும் செத்துருவான். இந்த ஹார்ட் எடுத்துட்டான், என்ன ஒரு மாதிரி தான் உயிர். சரி, அப்ப இதே பூர்வம் வாழ் சொன்னது உங்களுடைய சந்தியா. சரி, அதே மாதிரி பிலோ கொடுத்ததுக்கு கொடுத்துருங்க. மாப்பிள்ளை கையா கட்டி கண்டு கூடாதா? சரி, உடச்சு பாருங்க, ஓப்பன் பண்ணி. இதயம் இந்த இதயம் இன்னும் எத்தனை துன்பங்கள் தாங்கிடுமோ. மற்ற பக்கம் ரைட், அதுவும் சோப்பு கலரப்பா. நான் சொன்னேன் எல்லாம் சோப்புலாம் வந்தது, நீங்க எல்லாம் பிளவு விட்டீங்க. சரி, ஓகே, நல்லா இருக்கா? இது என்ன பிளவு தெரியுமா? அக்கா கட்டிக்காரு முன்ன வந்திருக்கு போலா பெருசா. இது மேஜிக் பிலோ. அது ஓப்பன் பண்ண தான் அப்படியே தடனை தான் அடுத்த உங்களோட பிக்சர்லாம் வரும். ரைட் ரைட், பாத்தீங்களா? அழகான வாழ்த்து போட்டு உங்களுடைய புகைப்படம் போட்டு ஒரு அழகான பிலோ கொடுத்துருக்கீங்கன்னா, இது வந்து மாப்பிள்ளை வேலைக்கு போகணும்னா பொம்பளைய தலைக்கு வச்சு படக்கட்டான் கட்டி பிடிச்சு கொண்டு ஞாபகார்த்தமா என்ன அத்தான் வருவாருன்னு பார்த்தோன்னு இருக்கட்டான். பிடிச்சிருக்கா? அழகா இருக்கேன்னு. சரி, அவ சொன்னாங்க மேஜிக் பிலோ கொடுங்க, ஏன்னா அவனோட வாழ்க்கையே மேஜிக்கா இருக்கட்டும். சரியா? வாழ்க்கையில நிறைந்த மேஜிக் நிகழட்டும். அடுத்த நொடி ஒவ்வொரு நொடியுமே உங்களோட வாழ்க்கையில மேஜிக்கா இருக்கணும். சரியா? அப்பதான் வாழ்க்கை இனிக்கும். இல்ல போரிங்கா போயிருமே போவா. சரி, ஓகே. அப்ப ஒவ்வொரு சர்ப்ரைஸ் கொடுப்பாரு அத்தான். அக்கா ஒவ்வொரு சர்ப்ரைஸ் சமையல கொடுப்பீங்க நினைக்கிறேன். அப்படியா? என்ன சிரிக்கிறீங்க? இல்ல சாப்பாடு கடை சாப்பாடு சமைக்கலானே? அதான் ஒரு சாப்பாட்டுல சமையல் வாங்க. சமையல்லையே நிறைய சர்ப்ரைஸ் பண்ணலாம். விதவிதமா சமைச்சு. எங்கட அம்மா எல்லாம் காலம் புட்டு, இரவு புட்டு, மதியம் மிஞ்சினா புட்டு தான் சாப்பாடு. புட்டு தின்னு வளர்ந்த உடம்பு. சரி, அம்மா மாதிரி நாங்கள் கோவிக்கலாம் தானே. சரி, வைஃப் மேரம் வந்தாலும் அது புட்டும் கிடைக்காது உனக்கு. சரி, இருக்கட்டும். லாஸ்டா ஒரு பெரிய ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு, அதையும் பார்த்துருவோம். சரி, ஓகே. அப்ப அந்த இது கொடுத்தா யாரு சொல்லுங்க? மேஜிக் பில்ல கொடுத்தது தம்பி லைனா வாரீங்க சொன்னோம் உங்களுக்கு. சரியா சொல்றீங்க தம்பி? பிரசன்ட். பிரசன்ட். ரைட், தம்பி நிற்கிறான். சரி ஓகே, இதையும் பாத்துருங்க வாங்கி. மாப்பிள்ளை பிடிங்கோ. ரைட் மாப்பிள்ளை வேர்டு ஷர்ட்லாம் நான் படம் கான்சமா இருக்கீங்களா? பொம்பளையும் அப்படித்தான். சாரியல் உது உது என்ன உது என்ன பாட்டி புரோக்கோ? உதுக்கு என்ன பேர்? லெஹங்கா. சரி, லெஹங்கா நல்லா தான் கிடக்கு. Right, okay. இனிய திருமண வாழ்த்துக்கள் தர்ஷன் தினேஷினி. பிறக்கக்கூடிய பிள்ளைக்கு பொம்பளை புள்ள பிறந்தா தர்ஷினி வைப்பான். சரி, அதே ஆம்பளை புள்ள பிறந்தா தினேஷன். பாத்தீங்களா மச்சாகுது. அப்படியே அதான் அவர்கிட்ட பேர்ல சண்டை தூக்கி உங்களோட பேர்ல தினேஷ் தூக்கி வைப்போமா? அப்படி அந்த மாதிரி ரெண்டும் அப்படித்தான் பகிர்ந்து கொடுப்போம். என்ன என்ன அதில் ட்வின்ஸ் பிறந்தா ரெண்டே வச்சிருவோம். ரைட் ஓகே. என்ன ஐடியா இருக்கும்? எப்போ ஐடியா? ஒரு 2 நிமிஷம் கழிச்சா, இல்லாட்டி 3 நிமிஷம் கழிச்சா? அதெல்லாம் இல்லையா? திட்டமிடல் வேணும் வாழ்க்கையில. கேட்க சொன்னாங்க, கொடுத்தவங்க கேட்க சொன்னாங்க, நாங்க கேட்கல. சரி ஓகே. மனம் போல் மாங்கல்யம் மன்றத்திலே வாழ்த்துக்கள் மலை போல் பொழிய மலர் மாலை சூடி மகிழ்வோடு வாழ்க. மாங்கல்ய பந்தம் மாலையிட்ட உறவு மகத்தானது, அது மகிழ்வோடு துணையானது. அழகான வாழ்க்கை அன்பான உலகம் அறிவோடும் அன்போடும் ஆண்டாண்டு வாழ்ந்திடுக. உணர்வினை மதித்து உரிமைக்கு இடமளித்து ஐயம் தெளிந்து அன்போடு வாழ்க. அன்போடு வாழ்த்தக்கூடிய தனுஷியா சந்தியா கிஷோர். சரியா, அவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணது. இதுக்கு மூல காரணம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, மகிழ்ச்சி தானே? சரியா, அதாவது ஐயன் தெளிந்து அன்போட வாழட்டா. மாப்பிள்ளை பயப்படக்கூடாது பொம்பளைக்கு, அதான் சொல்ல வாரணம். பொம்பளைக்கு மாப்பிள்ளைக்கு பயப்படக்கூடாது. ரெண்டு பேரும் நல்லா அடிபட்டு மண்டையை பிச்சு புட்டுங்கி, சரியா, சண்டை வேணும் வாழ்க்கையில. அப்பதான் அடுத்த கூடல் வரும். ஊடலின் பின் கூடல், அதான் தமிழ் கலாச்சாரம். அதனால முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் போடுங்க, முடிஞ்ச அளவுக்கு அன்பை வெளிப்படுத்துங்க, முடிஞ்ச அளவுக்கு சுத்துங்க. மழை தானே இப்ப எல்லா இடமும் போய் வாங்கோ, ஹாப்பியா இருங்கோ, மகிழ்ந்திருங்கோ. என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய தம்பி தங்கை எல்லாருக்கும் சேர்த்து சொல்ல போறீங்க? என்னக்கா சொல்லுங்க. எதுக்கு ஏன் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படியா? இல்லைண்டா மகிழ்ச்சி தானே? அங்கால சொல்லுங்க, வேற என்ன சொல்ல போறீங்க?
கீழே வைங்க.
சரி ஃப்ரீ எங்களுக்கு மூணு மூணு. சரி ஓகே. என்ன அழுவுறீங்களே? நல்ல நாள் அழக்கூடாது அல்ல, இதாண்டா அழ கிடைச்ச சாணம் அழுறீங்களா? சரி அழக்கூடாது. உங்களை மகிழ்ச்சி படுத்த தான் அவங்க எல்லாம் கொடுத்தாங்க. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும். மிஸ் பண்றாங்க சரியா, இங்க வர முடியலன்னு சொன்னால் கவலை தானே. முக்கியமான புள்ளிகள்லாம் இருக்க, முக்கியமான ஒரு ஆள் மட்டும் இல்லைன்னு. சரி, அவங்க மிஸ் பண்றேன் படியால தான் சொன்னா நான் வரமாட்டேன்னு சொன்னாங்க. என்ன வர முடியாது, அதனாலதான் வரல, நாங்க வந்திருக்கோம். சரியா, எப்பயும் உங்களுடைய அந்த உறவு நீடிக்கட்டும். அக்காச்சி சொல்லக்கூடாது சரியா, மேக்கப் எல்லாம் கலைஞ்சா கஷ்டம் பிறகு போட்டோ என்ன எடுக்கணுமா? ரைட், ஹாப்பி தானே? என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க முதல்ல வாக்கு.
சொல்ல வார்த்தைகள் இல்லையா? சரி, இந்த அழகிய தொழிற்சி எவ்வளவு பாசம் இருக்குன்னு சொல்லி அவங்கள உங்களுக்கு உங்கள எவ்வளவு பாசம், அவங்களுக்கு நீங்க எவ்வளவு பாசம்ன்றது வடிவா தெரியுது. இதே பாசத்தோட எப்பயும் இருங்கோ. சரியா? நாளைக்கு கல்யாணம் கட்டினீங்களானே புருஷனோட அப்புறம் பிள்ளைகள் அப்புறம் அப்படி என்று இருக்காம சொந்தங்களே மறக்கூடாது. என்ன சரியா? சரி, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். அப்படியேங்க நான் உங்களை அழுகை நிப்பாட்டணும்னா நீங்கள் என்னப்பா நீங்கள் மாறுறீங்களே இல்லை? சரி, ஓகே, நாங்கள் அழ வைக்க வரையில சிரிப்பா இருங்கோ. அப்போ சிரிச்சிங்க, அதான் வடிவா இருந்தோம் உங்களுக்கு. சரியா? ரைட். அந்த குட்டி சொல்லுவா தெரியுமா முதல்ல இதெல்லாம் நீங்களாம் ஒன்று சொன்னீங்க. அதான் நான் பார்த்தேனா. சரி, அப்படி போட்டுதுனா.